ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்சல் வந்து மீஷோலேருந்து நாங்கள் வந்து வாங்கியிருந்தோம். அது வசூலுக்காக வாங்கியிருந்தோம். அதில் என்னன்னா கீபோர்டு உள்ளது இருக்கு. வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதான் இருக்கு மைக்கு.
ம்
இதுக்குள்ளே தான் மைக்கெலாம் குட்டி கூட குட்டி கூட மைக்கெலாம் இருக்குதுல்ல.
ஓப்பன் பண்ணுங்க. ம்
பிடி பிடிடா,
இது எப்படி நம்ம பிடிக்கிறது?
இங்கிட்டு இருக்கு.
இந்த இருக்கு.
எங்க இருக்கா? அங்கிட்டும் இருக்கு, இங்கிட்டும் இருக்கு.
ம் ம் எடு.
பிடிக்கிறேன், இந்த இங்கிட்டு பிடிக்கிறேன்.
பிக்கக்கூடாது, அட்டையை பிச்சிடாத. இந்த இருக்குல்ல, இப்படி எடு.
ஆ
இந்த இருக்கு. ம் ஓப்பன் பண்ணு.
முத சார்ஜ் இந்த இது
இன்னும் என்னது?
சார்ஜர்
மைக்குக்குள்ளது.
அஸ்மாட்டா கொடு. அஸ்
மைக்கு சார்ஜர் போடணும்.
கொடு, அஸ்மாட்டா கொடு. Asma அவர்கள் தான் நல்லா பேசுவார்கள்.
இந்தா நெக்ஸ்ட்டு கீபோர்டு தான் இருக்கு.
அதை பிரிங்க பார்ப்போம். ஓப்பன் பண்ணுங்க.
இந்த மைக்கை காணோம். ஆ மைக்கு பின்னாடி இருக்கு.
ம் எடுங்க.
குட்டி கூட மைக் இருக்கு.
அது பைய ஓப்பன் பண்ணி எடுங்க, பிச்சிடாதியே. ம் இது மைக்கா?
ம்
குட்டிக்கோண்டு மைக்கு போல.
ஹலோ
ம் சரி, ஃபஸ்ட்டு வந்து செட் பண்ணி வந்து இது பண்ணி பாருங்கள் பார்ப்போம். செட் பண்ணுங்க. அங்கே கொண்டு போ, ஒன்று கொண்டு போ. அஸ்மாட்டா கொடுங்க. Asma ஏதாச்சும் ஒரு இது ஒன்று.
அது எங்கே கொடுக்குறது? ஆ கொடுங்க Asma.
எதை?
அது இது எப்படி அங்கே எங்கே கொடுக்குறது? ஒரு இது Asma இதை எடுத்துரு, அந்த சார்ஜுக்குள்ளது.
இது மைக் எப்பட்றா போடுறது?
மாதியத்தில் போட்டது இங்கிட்டு இருக்கோ ஒரு வேலை. மாதியத்தில் போட்டானா எங்கிட்ட போடுறதுன்னு தெரியலையே.
இது ஓப்பன் பண்ணுறா.
அது சார்ஜ் இதுமா, அது ஓப்பன் பண்ண முடியாது.
அது ஓப்பன் பண்ணு.
இது இப்படி ஸ்க்ரூ போடுறது.
அப்போ
எதையோட கொடுத்தான்
இந்த இருக்குடா.
இங்கே. ஆ
இது வந்து ஆ ஆ
இது வந்து மைக்குக்குள்ளது. இந்த இருக்க Asma அந்த இது எடுத்துரு, அந்த சார்ஜுக்குள்ளது.
எந்திரிச்சு எடு, நீ எந்திரி.
இது அவரு
இந்த பாப்பா, இது அவரு பார்த்து.
ஹலோ
ம்
விடு.
மைக்கு.
அவுத்துட்டியா?
ஹலோ
ம்
அவுட்டுமா, அவுக்க முடியாது. எப்படிம்மா அவுக்குறது?
நீங்கள் பாட்டுங்க.
ஹலோ.
ம் ஏதாச்சும் பேச விரும்புகிறீங்களா?
நோ.
இங்கே
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கம் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வீடியோவில் பாய்.
அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.
ம்.
ஹலோ.
வசீமே, ஹலோ.
சரி, இது உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பாக்ஸில்
கிளிக் பண்ணுங்க.
கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? ம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கீ போடுன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறோம். பாய்.
ஹலோ.